அன்று பிரதமர் Narendra Modi யை சந்திப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்ட அதே Chandrababu நாயுடுவைத்தான் இன்று சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றுள்ளது பாஜக தலைமை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன் யூட்டன் பாபு என்று Chandrababu நாயுடுவை கேலி செய்த பிரதமர் மோடி இன்று naidu அகமகிழும் அளவுக்கு கொண்டாடித்திருக்கிறார். காரணம், மோடிக்கு தற்போது Chandrababu நாயுடும் நிதிஷ்குமாரும் தேவை. ஒரே நாளில் chandrababu naidu கிங்மேக்கராக உயர்ந்தது எப்படி? பாஜகவிடம் chandrababu naidu மற்றும் நிதிஷ்குமார் வைக்கப் போகும் கோரிக்கைகள் என்னென்ன? பிரதமர் மோடியின் அசைவுகளை இனி தென்னிந்தியாவைச் சேர்ந்த chandrababu naidu தான் தீர்மானிப்பாரா? சற்று விளக்கமாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி முன்னூற்று ஐம்பத்தி மூன்று இடங்களை பெற்றது. இதில் பாஜக மட்டும் முன்னூற்று மூன்று தொகுதிகளை பெற்று தனி பெரும்பான்மையாக அசுர பலத்துடன் இரண்டாம் முறையாக ஆட்சியை பிடித்தது. ஆனால் தனி பெரும்பான்மை பெற்ற பாஜக தற்போது இருநூற்று நாற்பது தொகுதிகளை மட்டுமே பெற்று மைனாரிட்டி அரசாக மாறி கூட்டணி கட்சிகளை நம்பி அடுத்த ஐந்து ஆண்டுகளை ஆட்சி செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக பாஜகவின் எதிர்காலத்தை Chandrababu நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தான் தீர்மானிக்க உள்ளனர். நிதிஷ்குமார் ஏற்கனவே மாறி மாறி கூட்டணி தாவக்கூடியவர். Chandrababu நாயுடுவுக்கும் பாஜகவுக்கும் கடந்த காலத்தில் பல கசப்பான நிகழ்வுகள் உள்ளன. இருப்பினும் பாஜக தனது ஆட்சியை தக்க வைக்க இந்த இருவருக்கும் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. Chandrababu நாயுடுவுக்கு அமித்ஷா மீது கடும் அதிருப்தி உள்ளது. எனவே அமித்ஷாவை உள்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டுமென அவர் வலியுறுத்தலாம். அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையை பாஜக தனது கைகளில் வைத்துக் கொண்டு நெருக்கடி கொடுப்பதாக ஏற்கனவே chandrababu naidu கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். மேலும் மோடியை தவிர அனைவரும் நல்ல தலைவர்கள் என்றும் அவர் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. chandrababu naidu கிங் மேக்கர் என்பதற்கு ஏற்கனவே ஒரு உதாரணம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தேவகவுடா தலைமையிலான ஐக்கிய முன்னணிக்கு வழங்கி வந்த ஆதரவை காங்கிரஸ் விலக்கிக் கொண்டதால் அரசு கவிழும் நிலைக்கு தள்ளப்பட்டது. பின்னர் chandrababu naidu தலையிட்டு ஐ கே குஜராலை புதிய பிரதமராக தேர்வு செய்து கிங் மேக்கராக உருவெடுத்தார். இது மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுத்து கிருஷன் காந்துக்கு துணை குடியரசுத் தலைவர் பதவியை பெற்றுத் தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு வாஜ்பாய் அரசுக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தார். அப்போது தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்த ஜி எம் சி பாலயோகிக்கு மக்களவை சபாநாயகர் பதவியை பெற்றுத் தந்தார். இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து தற்போது மீண்டும் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்துள்ளது. இந்த முறை மக்களவை சபாநாயகர் பதவியை Chandrababu நாயுடுவும் நிதிஷ்குமாரும் குறிவைத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் தனது நீண்ட நாள் கோரிக்கையான ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்பதை மீண்டும் வலுவுடன் முன்வைப்பார். இந்த கோரிக்கையை நிறைவேற்றாத காரணத்தால் தான் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பாஜக கூட்டணியிலிருந்து தெலுங்கு தேசம் கட்சி வெளியேறியதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த சில நாட்களில் Narendra Modi வெற்றிகரமாக பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டாலும் அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில் பாஜகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சிக்கலானதாகவே இருக்கப் போகிறது என்றால் அது மிகையாகாது. மேலும் நான்கு கேபினெட் அமைச்சர் பதவிகளையும் தெலுங்கு தேசம் குறிவைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சபாநாயகர் பதவியை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். இதேபோன்று நிதிஷ்குமார் ரயில்வே துறை, தொழில்துறை உள்ளிட்ட முக்கியமான இலாக்காக்களை குறிவைத்துள்ளதாக கூறப்படுகிறது. துணை அமைச்சர்கள் பதவியையும் கேட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேபோன்று சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே பிரிவு மற்றும் லோக் ஜனசக்தி உள்ளிட்ட மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களும் அமைச்சர் பதவியை கேட்பதாக கூறப்படுகிறது.
முக்கியமான துறைகளின் அமைச்சர் பதவிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்தால் சொந்த கட்சிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. எனவே பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சிக்கு பல சவால்கள் காத்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மற்றொரு புறம் நிதிஷ்குமாரின் அதிரடி அரசியல் திருப்பங்களும் பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.